மீன் மார்க்கெட் போயிருந்தோம். ஆஹ் ஒரு தட்டு நிறையா நெத்திலி வாங்கியிருக்கோம் பாருங்க. பெரிய பெரிய நெத்திலி, இது சின்ன நெத்திலி கிடையாது, கருவாடு போடுவோமே அது. இது எல்லாமே வந்து இருநூறு ரூபாய்க்கு வாங்கினது. இன்னொருத்தவங்க கிட்ட நெத்திலி இருந்ததுங்க. அந்த மார்க்கெட்லயே மொத்தம் ரெண்டு பேர்கிட்ட தான் நெத்திலி இருக்கு. ஒருத்தர்கிட்ட நான் போய் கடகடன்னு வாங்கிட்டேன் இது இருநூறு ரூபாய்க்கு. இன்னொருத்தர்கிட்ட கேட்டதுக்கு சரியாவே மதிக்கல. ஆஹ் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சமைக்க போறாங்க போல இருக்கு, கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்பீடா போயிட்டாங்க. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் கிடைச்சா வந்து வாங்கிடணும். சோ இருநூறு ரூபாய்க்கு இதை வாங்கலாமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த குட்டி வஞ்சரம் ஒரு கிலோ முந்நூறு ரூபா. ஆறு மீன் இருக்கு. அறநூறு கிராம் எழுநூறு கிராம் வந்தது. இதுக்கு வந்து இருநூறு ரூபா கொடுத்துருக்கோம். இந்த மீன் மார்க்கெட்டு எவ்வளோ சீப்பா இருக்கு பாத்தீங்களா? இதை பார்க்கும்போது உங்களுக்கும் டெம்ப்ட் ஆகுது. ஃபேஸ்புக்ல நிறைய பேர் சொல்றீங்க, நாங்களும் உங்க மீன் மார்க்கெட்ல வந்து ஜாயின் பண்ணி வாங்கணும்னு. இது ரொம்ப சிதம்பரம் அங்கெல்லாம் ஓட்டிட்டு வந்து கிள்ளை பிச்சவரம்லாம் இருக்கு பாத்தீங்களா, மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், அங்க வந்தாதான் இங்க வர முடியும். அங்க வந்தா இவ்வளோ சீப்பா வந்து கிடைக்கும். ஓகேவா? இது ஓடு கனவா காமிங்க. இந்த ஓடு கனவா இருக்கிறதுலே பெருசா இருக்கும். ஆஹ் அங்க ஒரு மார்க்கெட் இருக்கு முடசலோடையில, இவ்ளோ இவ்ளோ பெருசு கிடைக்கும். ஒன்னே வந்து ஒரு கிலோல நிக்கும். அது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கனவா. இந்த சைஸ் இருக்குல்ல, இதை பாருங்களேன், நான் மூக்க பிடிச்சு காமிக்கிறேன். இதுக்கு கிரிட்டு போடுங்க. இந்த சைஸ் வந்து ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ இருந்தது, முந்நூறு ரூபா தான் கொடுத்தோம். ஒன்றரை கிலோ கனவாக்கு முந்நூறு ரூபா தான் கொடுத்துருக்கோம். இதோ இருக்கு பாருங்க, இந்த கனவாக்கு சூப்பர் இல்ல? அப்படின்னா ஒரு கிலோ எவ்வளவு வருது? நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி எண்பது ரூபா கிட்ட தானே வருது. இங்க பாருங்க, இந்த கனவா காமிங்க. இது எல்லாமே சேர்ந்து முந்நூறு ரூபா. இதுல கிளீன் பண்றதுதான் ரொம்ப கஷ்டம். கிளீன் பண்ண தெரிஞ்சா ஈஸியா வாங்கிட்டு வந்துடலாம். இல்லைன்னா நம்ம மார்க்கெட்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணும், இந்த ஓடை எடுக்கிறதுக்கு, மை எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம். சோ இதுக்கப்புறம் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு, அதையும் பார்க்கலாம். இந்த எம்ஜிஆர் திட்டு மார்க்கெட்ல நாலு மணிக்கு காலையில நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்குங்க. அதாவது மடவா மீன், ஆத்து மீன், அப்புறம் கெளுத்தி, கெடுத்த, கெண்டை, ஆத்து நண்டு, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். அந்த மாதிரி அந்த நேரத்துல என்னால எழுந்திருச்சு போக முடியாது. ஆனா ஒருத்தவங்க கிட்ட ஒரு பன்னெண்டு மணி போல இந்த நண்டு இருந்தது. இது காமிங்க, இதை காணுங்க. இந்த கழி நண்டுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது வந்து இருந்தது.
பாருங்க, நான் என்ன பண்ணேன், இந்த கொடுக்க மட்டும் உடைச்சு வாங்கிட்டு வந்தேன். ஏன் அப்படின்னா அது கடிச்சிரும்ல, அதுக்காக. இது பாருங்க, காட்டுங்க, உயிரோட இருக்கு, உயிரோட அப்படியே துடிக்குது பாருங்க. இன்னொன்னு காட்டவா? சில பேருக்கு பயமா இருக்கலாம் கடிச்சிருமான்னு. ஐ பாருங்க, ரெண்டு விரலை வச்சு கைய பிடிக்க பாக்குது. எவ்வளவு திமிர் பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி லைவ்லியா நம்ம சாப்பிடலாம். இதோட விலை நான் சொல்லவே இல்லைல்ல. இந்த மாதிரி ஒரு அஞ்சு சைஸ் இருக்கு நண்டு இதுல. இது வந்து இரநூறு ரூபா தான். ஆஹ் சொல்ல இருக்காதுன்னு கண்டிப்பா நினைக்கிறேன். இதை வந்து நான் சூப்பரா ஆஹ் ஒரு கிரேவி செய்யலாம், இல்லைன்னா குழம்பு செய்யலாம். ஆஹ் இது எல்லாத்தையுமே நான் ஸ்டோர் பண்ணி சென்னைக்கு எடுத்துட்டு போவேன். ஸோ செமையா இருக்குல்ல. இன்னைக்கு பர்ச்சேஸ் வந்து இந்த நண்டு எவ்வளவு உயிரா இருக்கு பாருங்க. இருங்க நான் காமிக்கிறேன். இது ரெண்டை புடிச்சிடும். எவ்வளவு திமிரு பத்தியா இல்ல, நண்டுக்கு போய் திமிரு இருக்குன்ற பாருங்க. கொடுக்க உடைச்சிட்டோம். அந்த ரெண்டு விரலை வச்சு அப்படியே ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சிக்குது. இதை இப்படி தண்ணியில நல்லா வாஷ் பண்ணிடணுமா. வாஷ் பண்ணிட்டு குழம்பு கொதிச்சிட்டு இருக்குமா. அப்ப அப்படியே உயிரோட அப்படியே மேல ஓட்டை பேத்து அந்த குழம்புல போட்டுடணுமா. அப்பதான் ரொம்ப ருசியா இருக்கும் அப்படின்னு அந்த மார்க்கெட்ல சொன்னாங்க. நல்லா தட்டுல ஒன்பது காணாங்கெழுத்தி மீன் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இப்பதான் போட்டு வருது. மீனை கொட்டி வலையில இருந்து பிரிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் கஞ்சி வஞ்சர மீன் தனி, காணாக்கத்த மீன் தனி, நெத்திலி தனி, அந்த மாதிரி. இன்னைக்கு போட் இவ்வளவுதான். காணாங்கழுத்தி எங்க ஊர்ல ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா. இன்னைக்கு வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரு கிலோ மீன். உங்க ஊர்ல காணாங்கழுத்தி எவ்வளவு விக்குதுன்னு சொல்லுங்க. ஆஹ் ஒரு கிலோ இருநூறு ரூபான்னு வாங்கினது. இப்ப வந்து மீன் பிடி தடைக்காலம் இல்ல, அதனால இருநூத்தி ஐம்பது ரூபான்னு கிடைச்சிருக்கு. அவசர அவசரமா மூணாறுல இருந்து நான் இந்த ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டை சாப்பிடறதுக்கு ஓடி வந்துட்டேன். எதர்ச்சியா நார்மலா பக்கத்துல போய் பிடிச்ச வலையில இந்த எறா இது வந்து மாட்டிருக்கு. இது ஒரு எறா நூறு ரூபான்னு கொடுத்தாங்க. இது மூணும் கிட்ட காமிங்க. இப்போ ஒரு போட்டு வருதுன்னா உடனே நான் ஓடி போயிடுவேன். இந்த மாதிரி எறா இதெல்லாம் கிடைக்குதான்னு. இது பாருங்க, காளா மீன் சின்னதா இருக்கு, ரெண்டு வந்து கிடைச்சது. இதோட விலை ஒரு கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபாயாம். சோ இது ரெண்டோட விலை எவ்வளவோ அதை மட்டும் கொடுத்து நான் வாங்கிட்டு வந்தேன். இதை நல்லா காமிங்க, காளா மீன். இங்க இன்னும் சீசன் நிறைய இருக்குங்க. இந்த மே மாசம் முடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் எல்லாம் வந்தா பெரிய பெரிய காளா மீன், வஞ்சிர மீன், ஆஹ் கொடுவா, கல் கொடுவா, அந்த மாதிரி நிறைய வாங்கலாம். ஆஹ் இது பாருங்க, மஞ்சள் பாறை, மஞ்சள்லயே வரி பாறை. இது இது சாதாவா ஒரு பாறை மீன். இதோட பேர் என்னன்னு சொல்லுங்க. இது பாருங்க, இது இது ஒரு பாறை. இந்த மாதிரி வகை வகையான பாறைலாம் ஒரு கிலோ முந்நூறு ரூபா. மொத்தம் ஏழு மீன் இருக்கு.
இந்த மீன் பாத்தீங்களா? இவரை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. சின்னதுலயே பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. சின்ன மீன் அப்படிங்கிறதுனால ஒரு கிலோ முந்நூறு ரூபா. தலைவி வந்துட்டாங்க செம்மையான ஒரு தெர்மோகால் பாக்ஸ் எடுத்துட்டு. நான் வந்து டூர் போனேன் பாத்தீங்களா, அதனால பாக்ஸை மறந்துட்டேன். இருந்தாலும் இங்க இருந்து நம்ம ஊருக்கு போகாம போனா நல்லா இருக்காதுல்ல. என்ன நம்பி இங்க செடி கொடிகள் இருக்கு, வீடு இருக்கு, அதனாலதான் இங்க வந்துட்டோம். இந்த மீன் நல்லா இருக்காங்களா காமிங்க. இதை வஞ்சிர மீன், இதை நல்லா முழுசா வரத்தோ இந்த குழம்புலயே போட்டோம்னா, என் பையன் வந்து நேத்தெல்லாம் அப்படியே ஒரே கிரேவிங்கா கேட்டுட்டு இருந்தாரு, மம்மி எனக்கு மீன் குழம்பு வேணும், மீன் குழம்பு வேணும், சரி இல்ல எனக்கு இந்த சாப்பாடுலாம் பிடிக்கல அப்படின்னு. இப்போ அவருக்காக ஸ்பெஷலா நான் இது எல்லாத்தையும் சமைச்சு கொடுக்க போறேன். இந்த மூணு நெத்திலையும் ஃப்ரீ. கட்டுங்க, உனக்கு இன்னைக்கு மீன் குழம்பு டன். இப்ப நம்ம பாக்ஸ் இல்ல, நம்மளோட அக்கா வீட்டுல இருந்து இந்த பாக்ஸ் வந்திருக்கு. இதுலதான் நம்ம எடுத்துட்டு போற போறோம் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி. ஆஹ் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு சென்னையில. நான் போனா திருப்பி ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வருவேன். அதனாலதான் எல்லாத்தையும் நான் வாங்கியிருக்கேன். சூப்பர்.